வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று காலை நிலவரப்படி தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சரிவில் காணப்படுகிறது. இந்திய பங்குச் சந்தையை சார்ந்து இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. அதே போல் காலை நிலவரத்தில் சரிவில் காணப்படும் தங்கத்தின் விலை இன்று எப்படி இருக்க போகிறது என்பதற்கான கோல்டு ப்ரொடிக்ஷனையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றியெல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் 92 ரூபாய் 90 பைசாவாக இருந்தது. 10 பைசா நமக்கு விலை சரிந்து 92 ரூபாய் 80 பைசாவாக உள்ளது. 8 கிராம் 743 ரூபாய் 20 பைசாவாக இருந்தது. 80 பைசா விலை சரிந்து 742 ரூபாய் 40 பைசா உள்ளது. இன்று ஒரு கிலோவிற்கு வெள்ளியின் விலை 100 ரூபாய் சரிவில் காணப்படுவது. மேலும் இந்த வாரத்தில் நமக்கு 2000-லிருந்து 6000 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. 24 கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 7304 இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிந்து 7303 உள்ளது. 8 கிராம் 58,432 இருந்தது. 8 ரூபாய் விலை சரிந்து 58,424 உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். இன்று காலை நிலவரப்படி நமக்கு 8 கிராமிற்கு 8 ரூபாய் விலை சரிவில் காணப்படும் 24 கிராம் தங்கத்தின் விலை. இன்றைய கோல்டு ப்ரெடிக்ஷனை பொறுத்தவரையிலும் தங்கம் வெள்ளியின் விலை இரண்டுமே பெரிய ஏற்றம் பெரிய சரிவு இல்லாமல் இன்று இருக்க போகிறது. அடுத்து 22 கிராம் தங்கத்தின் விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 6695 இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிந்து 6694 ஆகவும் 8 கிராம் 53,560 காணப்பட்டது. 8 ரூபாய் விலை சரிந்து 53,552 காணப்படுகிறது. இன்று 8 கிராமிற்கு 8 ரூபாய் விலை சரிவில் காணப்படும் 22 கிராம் தங்கத்தின் விலை இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு இப்பொழுது 53,000 இருப்பது மேலும் சரிந்து நமக்கு 47,800 51,550 என்கிற விலை நிலவரத்திற்குள் இருப்பதற்கான வாய்ப்புகள் 85% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இந்திய பங்குச்சந்தை மீண்டும் வரலாற்று உச்சங்களை தொட்டு கொண்டு வருகிறது. அது எந்த நேரத்திலும் நமக்கு 82,000 புள்ளிகளை தாண்டி போவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்கிறது. இந்த வாய்ப்புகள் சூழலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தையை சார்ந்திருக்குது. அதே போல இந்திய பங்குச்சந்தை உயர்றப்ப இந்திய பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதனால வந்து பங்குச்சந்தை மேலும் உயரப்போது. இந்திய பங்குச்சந்தை திடீரென உயர்ந்து நமக்கு 81,700 புள்ளிகள் காணப்படுகிறது. நமக்கு 611 புள்ளிகள் ஒரே நாளில் உயர்ந்து காணப்படுவது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது. இந்திய பங்குச்சந்தை மேலும் இந்த வாரத்தில் நமக்கு குறைந்தபட்சமாக 82,000 புள்ளிகளிலிருந்து அதிகபட்சமாக 84,650 புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்படி இந்திய பங்குச்சந்தை உயரும் போது முதலீட்டாளர்கள் இந்தியர்கள் மட்டுமில்லாமல் வெளிநாட்டவர்களும் அதிக லாபம் அங்கே பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக லாபம் கிடைக்கணும். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறப்ப என்ன ஆகுனா நம்மளுக்கு ஏற்கனவே உயர்ந்துட்டு இருக்க இந்திய பங்குச்சந்தை மேலும் உயரும். சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிய போகுது.